வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் 2024ஆம் ஆண்டு ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. சில சைக்கிள்கள் 2024ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியும் இருக்குது. சில காரணங்களால் 2024 ரிஜிஸ்டர் பண்ணின சைக்கிள்களும் இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணாத 2024 இறக்குமதி செய்யப்பட்ட super cub, MT 90, little cub, சாலி, அதை விட ஹோண்டா மோட்டார் சைக்கிள்கள், பெரிய சைக்கிள்கள் என ஸ்போர்ட்ஸ் சைக்கிள்கள், சுசுகி சைக்கிள்கள், ஜப்பான் சைக்கிள்கள், அதை விட யமஹா மேட் சைக்கிள்களும் பதிவு செய்யப்படாத சைக்கிள்கள் இருக்குது. இந்த சைக்கிள்களோட விலை விவரங்களை நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சூப்பர் கப்பில் இருந்து ஆரம்பிப்போம். இது வந்து ஜப்பான், ஒரிஜினல் ஜப்பான் இறக்குமதியாக இருக்குது. 2024ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த சைக்கிள் சூப்பர் கப். இதுக்கு லீசிங் வசதிகளும் செய்யலாம். இது வந்து ஓனர் சொல்கிற விலை, இந்த கடைக்கார உரிமையாளர் சொல்கிற விலை வந்து 5 லட்சம் ரூபா. இது வந்து புதுசு, சூப்பர் கப்பில் புதுசு. அதை விட சூப்பர் கப் இருக்குது, சாலி இருக்குது. இதெல்லாம் புதிய சைக்கிள்கள், ரிஜிஸ்டர் பண்ணப்படாமல் இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள். இந்த சூப்பர் கப் எல்லாம் 2024 வந்த சைக்கிள். சில சைக்கிள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. விஏடி எல்லாம் 2024ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அது சில நடைமுறைகளுக்காக இப்போ 3 மாதத்தில் ரிஜிஸ்டர் பண்ண வேணுமென்றதுக்காக சில சைக்கிள்கள் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. GABA number super cup தான். இது வந்து ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸ்களாலே இருக்குது. உங்களுக்கு தெரியும், முதல் காலப்பகுதியில் வந்த சூப்பர் கப் இப்போ கனவேர் விரும்புவீங்க இந்த சூப்பர் கப்புகள். இதுகள் வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். சின்ன வேறுபாடு இருக்கும். ஆனால் 5 லட்சம் ரூபாய் இவ சொல்கிற விலை. இன்னும் ஜப்பான் சைக்கிள்கள் கணக்கு இருக்குது, பார்ப்போம். அடுத்து MT 90. இந்த MT 90 எல்லாம் 2024ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும், VA number, VAV BAV BA number, 2024ஆம் ஆண்டு பதிவு. இந்த MT 90கள் எல்லாம் ஒரிஜினல் வளங்களோட 2024ஆம் ஆண்டு ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த MT 90கள் எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னென்னா இந்த ஆண்டு இறக்குமதி செய்து இந்த ஆண்டே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த MT 90க்கு இந்த கடைக்காரர் சொல்கிற விலை வந்து 6,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்து என்ன சூப்பர் கப். சூப்பர் கப்பில் லான்சர் எல்லாம் இருக்குது. எல்லாம் 2024ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு இந்த நம்பர்கள் பதிவு செய்து பூட்டி இருக்கு. நம் ஏ நம்பர் 2024ஆம் ஆண்டு லான்சர் சூப்பர் கப்புகள்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். முதல் வந்த சைக்கிள்கள் இன்றைக்கு உறுதியான ஜப்பான் சைக்கிள்கள். இந்த லான்சரும் இருக்குது, நார்மல் சூப்பர் கப்பும் இருக்குது. எல்லாம் 2024ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. இந்த ஜப்பான் சைக்கிளுக்கு வந்து தனி மார்க்கெட் இருக்குது. சைக்கிள்கள் எல்லாம் பிராண்ட் நியூவாகவே நிற்கு. எல்லாம் ஜே நம்பர் பதிவில் நிற்கு. இந்த சூப்பர் கப்புக்கு ஓனர் சொல்கிற விலை 5,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு தெரியும், இப்போ சைக்கிள் எல்லாம் 8 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம் வந்து போய்க்கிட்ட இது வந்து சூப்பர் கப் இன்றைக்கும் பெறுமதியான சைக்கிள்கள்லாம். இன்னும் கணக்கணிக்க சூப்பர் கப் கொண்ட அந்த பிராண்ட் தான். இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ 2024க்கு பிறகு கன மாடல்கள் வந்திருக்கு. அப்படி வந்த மாடல்கள்லாம் இந்த மாடல் சைக்கிள்கள் 2024ஆம் ஆண்டு மாடல்கள். இது வந்து லிட்டில் கப் இருக்கு. இதுவும் கொண்டாண்டதான். இந்த லிட்டில் கப் வந்து இது கன சைக்கிள் நிற்கு, அதை விட சூப்பர் கப் இருக்குது. இந்த லிட்டில் கப்போட விலையை கேட்போம். இந்த சூப்பர் கப்பும் இருக்குது, இதுகள் சூப்பர் கப் இருக்குது. இது ஒரு புது மாடல் லிட்டில் கப். இந்த லிட்டில் கப் 2024ஆம் ஆண்டு. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 6 லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். எக்கச்சக்கமான சூப்பர் கப் 200, பெல்லி, MT90 Japan சைக்கிள்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் கப்பலில் இறக்குமதி செய்யப்பட்டது 2024ஆம் ஆண்டு. மற்ற இந்த சாலிகள் இருக்குது. இந்த சாலி மோட்டார் சைக்கிள்கள் 4 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட இன்ஜின் சின்ன ஆக்கள் இந்த சைக்கிள் இன்ஜின் பதிவு செய்யக்கூடிய இன்ஜின் சைக்கிள்களும் இருக்குது. அடுத்தது சூப்பர் கப் எக்கச்சக்கமாக நிற்கும். நான் நினைக்கிறேன் ஒரு 100 சைக்கிளுக்கிட்ட சூப்பர் கப் இருக்குது. அதை விட கொண்டாவில் பெரிய சைக்கிள்கள் நிற்கு. இந்த கொண்டாவில் இது CB 125 ஒன்று இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணப்படாத சைக்கிள் CB 125. அடுத்தது ஹொண்டா CD 90 இருக்குது. ஹொண்டா CD 90 அதுவும் பதிவு செய்யப்படாமல் இருக்குது, இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள். அடுத்தது MT 90யும் கூட இருக்குது. அதை விட உங்களுக்கு தெரியும் யமகா மோட்டார் சைக்கிள், அதுவும் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்படையில. இந்த சைக்கிள்கள் எல்லாம் 5 லட்சம் ரூபா தான். உங்களுக்கு தெரியும், வயல் ஒரு பொருட்கள் ஏற்றுறதுக்கு இறங்குறதுக்கு லோட்டு கண்டு வந்த சைக்கிள் தான் லோட் மேட் என்று சொல்கிறது, லோட் 90 என்று சொல்கிறது. MT 90 Yamaha mat சைக்கிள்கள் கூடுதலான நல்ல நிலையில் இல்லை, பதிவு செய்யப்படாத ஜப்பான் சைக்கிள் எல்லாம் கூடுதலாக இருக்குது. இது பற்றிய மேலதிக தகவலை நாங்கள் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறோம். எடுத்து கதைச்சு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.